வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, நாளைக்கு வந்து பொங்கல். இன்றைக்கி போய் நாங்கள் காய்கறி எல்லா சாமானும் பொங்கல் வைக்கிறதுக்கு வாங்கி வந்துட்டோம். நாங்கள் வந்து சாம்பாருக்கு என்னென்ன காய்கறிலாம் போடணும்னு காமிக்கிறோம், அப்படியே வாங்க. சாம்பாருக்கு வந்து மெயினாக பொங்கல் சாம்பாருக்குள்ள காய்கறி தான் இங்கே வச்சுருக்கோம். அதில் வந்து பரங்கிக்காய், அப்புறம் இதில் கொஞ்சமாக போட்டால் போதும், ஒரு சவுச்சவு, அப்புறம் 2 வாழைக்காய், ஒரு தக்காளி, பூண்டு ஒரு பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம். இது வந்து இதில் வந்து மொச்சக்கொட்டை இருக்கும், இதை பேர்த்து பருப்பு மட்டும் எடுத்து சாம்பாரில் போடணும். அடுத்து இதில் வந்து பட்டாணி இருக்கும், பச்சை பட்டாணி, இதையும் உடச்சி பருப்பு மட்டும்தான் போடணும். அப்புறம் வந்து அவரைக்காய் இருக்குது, அவரைக்காய், ஒரு நெல்லிக்காய், அப்புறம் ஒரு கேரட்டு, அப்புறம் பீன்ஸ் ஒரு 4 பீன்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து சேப்பக்கிழங்கு 2, சக்கரவள்ளி கிழங்கு 1, பொட்டி கிழங்கு ஒரு 2, கருணக்கிழங்கு 1, கத்தரிக்காய் 1. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் காய்கறி நாங்கள் போடுற காய்கறி தான். நீங்கள் என்னெல்லாம் காய்கறி போடுவேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.